அனைவருக்கும் வணக்கம். கனடாவுக்கான விசாவை பற்றிய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவுடைய visit visa எப்படி நடக்க போகுது, அதே மாதிரி கனடா விசிட் விசாக்கான ப்ராசஸ் என்னது, நீங்களே உங்களுக்கான விசாவை தயாரிக்கிறதுக்கான வழிமுறைகள் என்னன்ற தொடர்பான பல்வேறுபட்ட விடயங்களை வந்து நான் கடந்த 2-3 வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். அதில் மிக முக்கியமாக என்னுடைய கடந்த ஒரு வீடியோ, அதாவது லாஸ்ட்டாக நான் போட்டிருந்த வீடியோவை பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவுக்கு விசிட் விசாவில் போகிற நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸை நீங்கள் எடுக்கணும்னு சொல்லி போட்டிருந்தோம். அதே சந்தர்ப்பத்தில் அந்த கனடாவுக்கான visit visa எப்படி அப்ளை பண்ணணுன்றதுக்கான விடயத்தை தான் நான் இங்கே சொல்ல போகிறேன். ஸோ இது மிக மிக இலகுவாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கொள்ளலாம். அதாவது நீங்கள் இப்போ நார்மலாக கனடாக்கான விசிட் விசாவில் அப்ளை பண்ண பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக அளவாக வந்து இந்த ஏஜென்சிக்கு நிறைய காசு, நாங்கள் 20-30 லட்சம் ரூபா இந்த அப்ளிகேஷன் போடுறதுக்கு மட்டுமே கொடுக்குறோம். இந்த அப்ளிகேஷனுக்கு கேஷ் கொடுக்காம நீங்களே, அதாவது பேசிக் உங்களுக்கு ஒரு இங்கிலீஷ் கிராமட்டிக்கல் நாலேஜை ரீட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய நாலேஜ் இருந்துச்சுன்னு சொன்னால் ஈஸியாக செஞ்சு கொள்ளலாம். அதில் எந்த ஒரு கஷ்டமே இல்லை. கனடாவை பொறுத்த வரைக்கும் இப்பயும் visit visa வழங்கினமானு கேட்டால் கட்டாயம் வழங்கினோம். இந்த visit visa எடுத்துக்கொண்டு நீங்கள் ரிஃப்யூஜ் இல்லைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விசாவை சேஞ்ச் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் இருக்குன்னு சொன்னால் ஆமாம், அதுக்கான சுச்சுவேஷனும் இருக்குது, அதுக்கான ப்ராசஸும் போய்கொண்டிருக்கு. புதிய இந்த கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும், கனடாவில் இருக்கிற இந்த கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இவ்வாறான இந்த ஸ்கில் அடிப்படையில் வாராக்களை வந்து உள்ளெடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான் எதிர்வரும் காலங்களில் வந்து இந்த ஸ்கில் விசாவில் எப்படி போகிறது, அதுலேயும் ஒவ்வொரு செக்ஷன் இருக்குது, இந்த செக்ஷன் வைஸில் எப்படி போகிறது, அதுக்கான வளைவுகள் என்னன்ற தொடர்பான பல்வேறுபட்ட வீடியோக்களை உங்களுக்கு வழங்கலான் இருக்கிறேன். ஸோ நீங்கள் Sasi slvlogs subscribe பண்ணிக்கொள்ளுங்க. அதன் மூலம் பல்வேறுபட்ட புதிய தகவல்களை அறிஞ்சு கொள்ளக்கூடிய கூடியதாக இருக்கும். அது எனக்கும் வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு சொல்லி நான் அந்த வீடியோக்களை போகும். வீடியோ பொறுத்த வரைக்கும் கனடாவுடைய visit visa நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும்னு சொன்னால் நான் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு தார அந்த அட்ரஸ், இந்த வெப்சைட், அதாவது கனடியன் இமிக்ரேஷனுக்கான ஒஃபிஷியல் வெப்சைட் இதுதான். இந்த இமிக்ரேஷனுக்கான அந்த IRC இந்த வெப்சைட்டுக்குள்ள நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் நார்மலாக உங்களுக்கு வந்து லொகின்ஸ் ஆப்ஷன் கேட்கும். ஸோ லொகின் ஆப்ஷன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு ஒரு இமெயில் இருக்கணும். இந்த இமெயிலோட வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு வந்து நீங்கள் கிரியேட் பண்ணிக்கலாம். அந்த பாஸ்வேர்டு வந்து உங்களோட இமெயில் பாஸ்வேர்டு நீங்கள் கொடுக்கலாம். இல்லைன்னு சொன்னால் ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு பாஸ்வேர்டு தேவையான ஸ்பெசிஃபிக்காக வந்து எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இல்லைன்னு சொன்னால் கூகுள் அத்தாரிட்டிஸ் மூலமும் உங்களுக்கு அது லொகின் ஆகிக்கொள்ளலாம். இல்லை நீங்கள் மொபைல் நம்பரை கொடுத்து உங்களோட OTP நம்பர்ஸை ரிசீவ் பண்ணி பாஸ்வேர்டாகவும் எடுத்துக்கலாம். அது உங்களோட டிபெண்ட். லைக் நாங்கள் வந்து இந்த கூகுள் அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்ணுற மாதிரி ஜிமெயில் ஓப்பன் பண்ணி வச்சிருக்க மாதிரி உங்களோட Facebook account like same of method தான் இங்கே இருக்குது. ஸோ அதால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுதான் இதில் மெயினாக இருக்கிற விடயம். இது லொக்கின் ஆனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து விசா கேட்டகரிஸ் இருக்குது. இந்த விசா கேட்டகரிஸில் பார்த்தீங்கன்னா visit visa இருக்குது. அதே மாதிரி வந்து ஸ்கில் இல்லை ஈச் ஸ்கில்லுக்கு டைப் ஆஃப் ஸ்கில் விசா இருக்குது, ஸ்பான்சர்ஸ் விசா இருக்குது. அப்போ இந்த ஸ்பான்சர்ஸ் ஸ்கில் விசால நான் பிறகு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நான் விசிட் விசாவுக்குள்ளே வரேன். ஸோ நீங்கள் visit visa இதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து பேசிக்காக உங்களுக்கான பேசிக் டீட்டெயில்ஸ், அதாவது உங்களோட பயோடேட்டாவில் இருக்கிற டீட்டெயில்ஸை தான் கேட்பினோம். உங்களோட ஃபர்ஸ்ட் நேம் கேட்பினோம், சர் நேம் கேட்பினோம். எல்லாருக்கும் தெரியும் ஃபர்ஸ்ட் நேம் சர் நேம்ல நிறைய பேர் அந்த பிரச்சனை படுறது வந்து ஃபர்ஸ்ட் நேமை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேர், உங்களுக்கு என்ன பேரோ அதுதான் உங்களோட பேர், அதுதான் உங்களோட ஃபர்ஸ்ட் நேமாக இருக்கும். அதுக்கு பிறகு சர் நேம்ன்றது உங்களோட அப்பானுடைய பேர் அல்லது உங்களோட ஃபேமிலிக்கான ஒரு பேர் இருந்தால் ஃபேமிலிக்கான நேமாக இருக்கும். அந்த நேமை அங்கே நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. ஸோ இது மிக முக்கியமானது. இதுக்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட அட்ரஸ், டாக்குமெண்ட்ஸ், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்பினோம்.
முடிஞ்ச அளவு உங்களோட டாக்குமெண்ட்ஸை வந்து என்ன செஞ்சு கொள்ளுங்க, பிடிஎஃப்ல ஸ்கேன் பண்ண. ஏற்கனவே இதெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் எப்படி வச்சிருக்கோன்றதெல்லாம் பழைய வீடியோ சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோ எண்டில் அதுக்கான லிங்கையும் தெரியலாம். ஸோ அதுவும் உங்களுக்கு பெட்டராக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இப்போ என்ன செய்றீங்க, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கான எல்லா டாக்குமெண்ட்ஸையும் வெரிஃபிகேஷன் உடனே அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து வேலிடேட்டான டாக்குமெண்ட்ஸ், அதாவது சரியான டாக்குமெண்ட்ஸ்ன்றது அந்த சிஸ்டமே உங்களுக்கு எடுத்து தரும். அது ஒவ்வொரு நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கம்ப்ளீட் பண்ணிக்க தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை அப்லோட் பண்ணது பிறகு பேசிக் டாக்குமெண்ட்ஸ், உங்களோட பர்த் சர்டிஃபிகேட், சாரி பாஸ்போர்ட், அதே மாதிரி வந்து ஏனைய டாக்குமெண்ட்ஸ், நான் டாக்குமெண்ட்ஸ் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கேட்பீங்க. அதாவது இது வந்து 1 to 1 தான் கேட்பீங்க. பாஸ்போர்ட் அப்லோட் பண்ணுறீங்க, பேங்க் ஸ்டேட்மெண்ட், ஃபைனான்சியல் இன்ஃபர்மேஷன்ஸ், அதே மாதிரி ஸ்பான்சர்ஷிப் இன்ஃபர்மேஷன்ஸ், பேங்க்ஸ் இந்த பேலன்ஸ் இன்ஃபர்மேஷன், இப்படி ஈச் அண்ட் ஈச் தான் உங்களோட டூர்ஸ்ல விசிட்னஸ்ல விசிட்டுக்கான பிளான் இன்ஃபர்மேஷன், இது எல்லாமே வந்து ஈச் 1 to 1 தான் கேட்பேன். ஸோ அதில் எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. இதெல்லாம் நீங்கள் தனித்தனியாக ஸ்கேன் பண்ணி பிடிஎஃப் உங்களோட ஃபோனில் வச்சுக்கொள்ளுங்க அல்லது லேப்டாப்பில் வச்சுக்கொள்ளுங்க. அப்போ ஈஸியாக உங்களுக்கு அப்லோட் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த டாக்குமெண்ட்ஸை சேவ் பண்ணி வைக்க அந்த பிடிஎஃப் இந்த நேம் வைக்கும்போது சரியாக வச்சுக்கோங்க. உங்களோட பேர், அதாவது உங்களோட சின்ன ஷார்ட்டான உங்களோட நேம், அதுக்கு பிறகு வந்து பாஸ்போர்ட், அதே மாதிரி உங்களோட ஷார்ட்டான ஒரு நேம், அதுக்கு பிறகு வந்து பேங்க் ஸ்டேட்மெண்ட், அதே மாதிரி பேலன்ஸ் கன்ஃபர்மேஷன், லைக் இப்படி அதை வச்சுக்கொள்ளுங்க. இதுக்கு பிறகு உங்களோட இந்த டாக்குமெண்ட்ஸில் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அப்லோட் பண்ணதுக்கு பிறகு இந்த கனடியாக்கு அதுக்கான கனடா விசாவுக்கான பேமெண்ட்டை நீங்கள் பண்ண வேண்டி வரும். ஸோ இந்த பேமெண்ட் பண்ணுற அதே சந்தர்ப்பத்தில் வந்து உங்களோட விசா டாக்குமெண்ட்ஸ் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வேலிட் ஆயிட்டுன்னு சொன்னால், அதாவது எல்லாமே சரியாக இருக்குன்னு சொன்னால், இதுக்கு அடுத்த கட்டமாக வந்து உங்கள்கிட்ட வந்து பாஸ்போர்ட்டை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ண சொல்லிவிடும். அப்போ பாஸ்போர்ட்டை நீங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், கொழும்புல இருக்கிற கனடியன் எம்பசிக்கு தான் நீங்கள் போகணும். இந்த கனடியன் எம்பசிக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னு சொன்னால் கனடியன் எம்பசியில் போய் உங்களோட பாஸ்போர்ட்டை முதலாக கொடுக்கணும். அதே சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த கட்டமாக வந்து நீங்கள் உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்கிறதுக்கு கூப்பிடுவீங்கன்னா, ஸோ ஃபிங்கர் பிரிண்ட்டும் எடுப்பினோம். இதுக்கு பிறகு உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்ததுக்கு பிறகு இந்த பாஸ்போர்ட்டை வேலிடேட் கொடுத்து நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட்டும் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இது எல்லாமே ப்ராசஸ் ஓகே ஆகுன்னு சொன்னால் திருப்பி அந்த பாஸ்போர்ட் உங்களுக்கு, அதாவது நீங்கள் முதலே பாஸ்போர்ட் கொடுக்கும்போது ரிட்டர்ன் பண்ணுவீங்க. இதுக்கு பிறகு ரெண்டாம் கட்டமாக வந்து உங்கள்கிட்ட என்ன சொல்லிக்கணும்னு சொன்னால், நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சதுக்கு பிறகு உங்களுக்கான விசா ப்ராசஸ் வந்து ஒரு 50% பார்ட் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். இந்த ஃபிங்கர் பிரிண்ட்டும் உங்களோட விசாக்கான அப்ளிகேஷன் எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிட்டுன்னு சொன்னா தான் உங்களுக்கு எகெயின்ஸ்ட் பாஸ்போர்ட் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ண சொல்லி எகெயின்ஸ்ட் உங்களுக்கு கால் பண்ணிடணும். நீங்கள் அதை வந்து திருப்பியும் அதே கனடியன் எம்பசியில் வந்து நீங்கள் உங்களோட பாஸ்போர்ட்டை ஹேண்ட் ஓவர் பண்ணிக்க அந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு என்ன நடக்கும்னு சொன்னால் பாஸ்போர்ட்டை வாங்கிட்டு உங்களோட கேட்பினம், இந்த பாஸ்போர்ட் வந்து நீங்கள் திருப்பி ரிகவர் பண்ணி கொள்வீங்களா இல்லாட்டி பை போஸ்ட்ல உங்களுக்கு அனுப்ப கொரியரில் அனுப்புவான்னு சொல்லி கேட்பினோம். முடிஞ்சளவு நீங்கள் ஜஃப்னால இருந்து வாரீங்கள் அப்படியான அதாவது தூரத்துல இருந்து வாரீங்கன்னு சொன்னால் கொரியர் எடுத்துக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு விசா அடிச்சு வர பாஸ்போர்ட் ஒரு பெரிய ஒரு டாக்குமெண்ட்ஸ் இல்லையா? ஸோ அந்த சிட்டிசன்ஷிப் டாக்குமெண்ட்ஸை வந்து முடிஞ்ச அளவு நீங்கள் டிரெக்டாக போய் கலெக்ட் பண்ணுறது நல்ல முடிஞ்ச நான் சொல்கிறேன், இந்த பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், நீங்கள் டிரெக்டாக போய் கலெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ டிரெக்டாக போய் கலெக்ட் பண்ணுறேன்னு சொல்லி போட்டால் அவர் டிரெக்டாக வந்து உங்களுக்கு ரெடின்னு சொன்னால் உங்களுக்கு கால் பண்ணுவீங்க. அல்லது வந்து நீங்கள் கொரியர்னு சொன்னால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கொரியருக்கு அனுப்பினா கொரியருக்கு சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். I think 2000 கிட்ட LKR Sri Lankan ருபீஸில் கலெக்ட் பண்ணுவீங்கன்னா. இதே தான் இந்தியான்னு சொன்னால் இந்தியாலையும் இதே ப்ராசஸ் தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து நீங்கள் என்ன செய்வீங்க, பாஸ்போர்ட் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணதுக்கு பிறகு, செகண்ட் டைம் ஹேண்ட் ஓவர் பண்ணதுக்கு பிறகு அந்த ப்ராசஸ் வாரத்துக்கு சில நேரம் சில ஆட்களுக்கு வந்து ஒரு 15-20 நாளுக்குள்ளே வந்துடும். சில ஆட்களுக்கு வந்து ஒரு மாதம் அல்லது 2-3 மாதம், சில பேருக்கு வந்து 6 மாதம், சில பேருக்கு ஒரு வருஷம் கூட டைம் எடுக்கும். அது டிபெண்ட் வந்து நீங்கள் கொடுக்குற டாக்குமெண்ட்ஸ் எப்படி ப்ரூவாக இருக்குது, உங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக இருக்குதா, நீங்கள் எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் அவங்க சொல்லப்படுற ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் அக்செப்ட் பண்ணக்கூட இல்லை குயிக்காகவே உங்களுக்கு பாஸ்போர்ட் விசா கிடைச்சிடும். ஸோ அதுக்கு பிறகு உங்களோட விசா பாஸ்போர்ட்டை வந்து எடுக்க சொல்லுங்க. ரெண்டாயிரம் பாஸ்போர்ட்டை கேட்கணும். ஃபிங்கருக்கு பிறகு நீங்கள் பாஸ்போர்ட்டை கொண்டு வாரிய, ரெண்டாயிரம் பாஸ்போர்ட்டை கொண்டு தாங்கன்னு சொன்னாலும் உங்களுக்கான விசா பதிவு செய்யப்பட்டுட்டுன்னு சொல்லி தான் அர்த்தம், விசா ஷுவர் ஆயிட்டுன்னு சொல்லி தான் அர்த்தம். ஸோ இப்போ நீங்கள் என்ன செய்வீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான பாஸ்போர்ட்டை வந்து கலெக்ட் பண்ண சொல்லி சொல்லுவீங்க. ஸோ நீங்கள் போய் பாஸ்போர்ட்டை கலெக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கான விசா அடிச்சிருக்கு. சரியா? ஸோ விசா அடிச்சதுலேருந்து இந்த விசா பார்த்தீங்கன்னா சில ஆட்களுக்கு வந்து 10 வருஷம், சில ஆட்களுக்கு 5 வருஷம், சில ஆட்களுக்கு ஒரு வருஷம் மல்டி என்ட்ரன்ஸ் விசா தான் இருக்கும். ஸோ இதுதான் இந்த கனடியன் விசாக்கான அப்ளிகேஷன் பண்ணுறது, அப்ளை பண்ணுறதுக்கான ஈஸியான மெத்தட் சுருக்கமாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். நான் அந்த அட்ரஸை வந்து உங்களுக்கு இது தரேன். ஸோ இந்த அட்ரஸுக்கு நீங்கள் லொக்கின் ஆகி உங்களுக்கான ஏனைய விடயங்களை பார்த்துக்கலாம். இந்த மிக முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விடயம் என்னென்னு சொன்னால், கனடாவை பொறுத்த வரைக்கும் இந்த விசா அடித்தது மட்டும் இல்லாமல் ஏர்போர்ட்டில் வரைக்கும் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சரியாக இருக்கும். இப்போ நீங்கள் ஏர்போர்ட் டாக்குமெண்ட்ஸ் எப்படின்னு சொன்னால் உங்களுக்கான ஹிஸ்ட்ரி, உங்களோட ட்ராவல் ஹிஸ்ட்ரி வந்து மெயினாக முக்கியம். உதாரணமாக வந்து நீங்கள் டிரெக்டாக பாஸ்போர்ட் எடுத்துக்கொண்டு நேரடியாக கனடாக்குள்ளே போகிறீங்கன்னு சொன்னால் அந்த இமிக்ரேஷன் ஆஃபீஸில் வந்து சேர அலோட் பண்ண மாட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இதுக்கு முதலே வந்து சில கண்ட்ரிஸுக்கு போயிருக்கும். நம்ம 4-5 கண்ட்ரிஸுக்கு போயிட்டு இப்போ கனடாவுக்கு விசிட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் ஓகே, உங்களுக்கு ஏழும் அதுக்கான கெப்பாசிட்டி இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டாவது வந்து உங்களோட பேங்க் பேலன்சஸ், எக்கனாமிக் ஸ்ட்ரென்த் இது எல்லாமே அங்கே பார்க்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்ட்ரென்த் இந்த பேங்க் பேலன்ஸ் எல்லாம் வந்து ஒரு 5-6 மாதங்களுக்கு ரன் பண்ணிக்கொண்டே இருக்கிறது பெட்டராக இருக்கும். ஒரேடியாக பல்காக கேஷை போட்டுட்டு பேலன்ஸ் ஷோ பண்ணீங்கன்னு சொன்னாலும் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பங்கள் கூடவா இருக்குது. ரெண்டாவது ஃபேக் டாக்குமெண்ட்ஸ். இப்போ நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணாமலே ஒர்க் பண்ணுறதுன்னு சொல்லி ஏன்னா வெரிஃபிகேஷன் செய்யணும். அப்படி வெரிஃபிகேஷன் செய்ய வந்து அங்கே மிஸ்டேக் ஆச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகும். ஸோ அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆனால் கூட பிரச்சனை இல்லை, ஒரு 1 month 2 monthsக்கு பிறகு நீங்கள் ரீசப்மிட் பண்ணலாம். ஆனால் எக்ஸ்ட்ரா நீங்கள் திருப்பி எகெயின் சேம் ப்ராசஸ் செய்யணும், சேம் நியூ டாக்குமெண்ட்ஸ் எடுக்கணும், சேம் நீங்கள் நியூவாக அவங்களுக்கான பேமெண்ட்ஸ் செய்யணும், கனடியன் டாலர்ஸில் பே பண்ணணும். ஸோ இதுதான் நீங்கள் இருக்கிற process. Okay, so Canadian visit விசாக்கான பேசிக் இதுதான். இதுக்கு பிறகு நீங்கள் கனடா ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டீங்கன்னு சொன்னால் வரும்போது அங்கே வந்து உங்களுக்கு கேட்பினம், எதுக்காக கனடா வாரீங்க, எங்கே ஸ்டே பண்ண போறீங்க, அதுக்கான எல்லா டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் வச்சிருக்கணும். அந்த டாக்குமெண்ட்ஸ் என்னன்றது நம்ம பழைய வீடியோ சொல்லிக்கணும், அதில் பாருங்க. இதுக்கு அடுத்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கனடாக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டீங்க, கனடாக்குள்ளே நீங்கள் என்ட்ரு ஆகிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து நீங்கள் எப்படி செய்யணும், அதாவது நீங்கள் அகதி அந்தஸ்து எடுக்க போறீங்களா, இல்லைன்னு சொன்னால் கனடாலேருந்து நீங்கள் திருப்பி ரிட்டர்ன் வர போறீங்களா, இப்படியான சுச்சுவேஷனை வச்சுக்கொண்டு அதுக்கான ப்ராசஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ உங்களுக்கு பல்வேறுபட்ட விடயங்கள் இதுக்கு அடுத்த கட்ட ப்ராசஸ் தெரியணும்னு சொன்னால் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஸோ கமெண்ட்ஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நான் அதுக்கான வீடியோ போட முடியும். கனடியன் கவர்மெண்ட்டுடைய புதிய அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வந்திருக்குது. ஸோ அந்த வீடியோஸ் வந்து இன்னொரு 3-4 நாளுக்கு இல்லை உங்களுக்கு அதற்கான அனௌன்ஸ்மெண்ட், அதாவது கனடியன் ரிசர்ச் கவர்மெண்ட்ஸ் வெளியிடப்பட்டிருக்கு, ரிசர்ச்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ கனடியோட எக்கனாமிக் எப்படி இருக்குது, இன்னொரு 2040 எப்படி அந்த எக்கனாமிக் மாறும்ன்றது தொடர்பான ஒரு ரிசர்ச் ஒன்று இருக்குது. அது தொடர்பான வீடியோஸ் நான் கட்டாயம் இன்னொரு 3-4 நாட்களில் போடுவேன். ஸோ தொடர்ந்து பல்வேறுபட்ட விடயங்கள் தெரிஞ்சுக்கொள்றதுக்கு Sasi slvlogs subscribe பண்ணிக்கொள்ளுங்க. பல்வேறுபட்ட புதிய விடயங்களுக்கு Sasi slvlogs இணைஞ்சிருங்க. இணைந்திருந்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.